அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் Nextgen Narration டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். இந்த சிம்ம ராசிக்கு ஒரு சோதனையான காலம். அதுவும் இளம் பருவத்திற்கும் இளமைக்கும் அதற்கு எதிர்பருவமான முதுமைக்கும். குருத்தோலையை பார்த்து பழுத்தோலை, பழுத்தோலையை பார்த்து இந்த குருத்து ஓலை, இருவருமே ஏற்றத்தாழ்வு, சிரித்து கொள்வார்கள். என் இளமை எப்படி இருக்கிறது என்று. நானும் இளமையாக இருந்தேன், நீயும் என் முதுமைக்கு வருவாய் என்று பழுத்த ஓலை சொல்லும். இருவருமே ஏற்றத்தாழ்வுகள். பிப்ரவரி மாதம் வந்தாலுமே ஏற்றத்தாழ்வு, பட்ஜெட்டு பத்தலை, பேலன்ஸ் பண்ண முடியல, குடும்பம் நடத்த முடியல, நிர்வாகத்தை நடத்த முடியல, ஒரு தவிப்பு, தவிர்ப்பு, என்னடா ஒரு சலிப்பு, வாழ்க்கையின் மீது ஒரு சலிப்பு. ஏன்னா கூட்டாளிகளும் கூட்டு தொழில்களும் சமுதாயத்திலும் ஊர்ல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது சொந்த பந்தத்தில் மீது ஒரு வெறுப்பு. சிம்மம் கொஞ்சம் பொறுப்பாக இருந்து அதை சிறப்பாக சிந்தித்து இருந்தால் இந்த மாதத்தை கடந்து விடலாம். ஏன்னா சிம்மத்திற்கு தடுமாற்றமான மாதம், தடுமாற்றமான காலம் இந்த காலம். கொஞ்சம் நிர்வாகத்திலையும் குடும்பத்திலையும் அல்லது உங்களுடைய பொறுப்பிலும் நிதானம், நிதானம், நிதானம். பிறரால் வசைப்படுத்தப்படுவீர்கள், பிறரால் வசைப்பாடப்படுவீர்கள், பிறரால் இன்சொல் என்பது கிடையவே கிடையாது. கல்லு மனசு. இதை எப்படி சொல்லலாம்? இன்றைய காலகட்டத்தில் இஎம்ஐ கட்டலாம் என்ன கேள்வி கேட்பாங்க. ஒரு மாதம் சார் அப்படின்னா, ஏன் ஒரு மாதம் கட்டலான்னா கட்ட வேண்டியது தானே. அவன் அவன் அஞ்சு மாதம் கூட கட்டாமல் இருக்கான். ஆனால் இவர் இத்தனை வருஷ கேரியரில் இந்த ஒரு மாதம் கட்ட முடியல சார் அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்போது அவனுடைய முக பாவனைகள், உறவுகளை உற உறவுக்காரர்கிட்ட போயிட்டு ஒரு கடன் கேட்டு பாருங்க, இந்த மாதம் இல்லைன்னு சொல்லுவோம். அப்போ கையேந்தா நிலையை உறவிடம் ஏந்திராதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு பேலன்ஸை நீங்களே பேலன்ஸ் பண்ணிக்கிங்க, அல்லது பொறுமையாக இருங்க. இப்போ இன்னொரு சைடில் சொல்லுவோம், ஒருத்தர்கிட்ட தொழிலை விட்டு போயிருக்கீங்க, ஒரு வேலையை விட்டு போயிருக்கிறீங்க. அந்த வேலை அவருக்கு சாதகமாக தான் செய்வாரே தவிர உங்களுக்கு சாதகமாக எதிர்பார்க்க முடியாது. வேலையிலும் தொழிலிலும் மன உளைச்சலிலும் முதியோர்களும் ஆக சிம்ம மன உளைச்சலில் கண்டிப்பாக இருக்கும். ஆக அதற்கு பொறுமை அவசியம். இந்த காலத்தை தவிர பாருங்கள், தவிர்க்க பாருங்கள், ஆனால் கோபப்படாதீர்கள். நன்றி, நமஸ்காரம். இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியா இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசருக்கு எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால மேனேஜர் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா ஒரு லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவர் அவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.